கருங்காலி மரங்கிறது எல்லாத்துக்கும் அது இருக்கிற இடத்துலையே ஒரு பிரகாசம் இருக்கும். விநாயகராக கிடைக்கிறதா பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. It's very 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 ஒரு ஓம் பங்கு கணபதியே நம்ம சொன்னாலும் போதும், எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கும். உங்கள் கைக்குள்ளே என்ன இருக்குது சக்தின்னு பார்த்து சக்தி வெளியேறதுக்கு ரேக்கி யூஸ் பண்ணிக்கோங்க. குருச்சரணம். இதை பார்க்குற எல்லா எனது உயிரான ரேக்கி குழந்தைகள் எல்லாரும் நீடூழி வாழணும்னு நம்ம வேண்டிக்கிறேன். உங்களுக்கு எல்லாமே கிடைக்கணும், சகலமும் இந்த உலகத்தில் கிடைக்கணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு மட்டும்தான் பேசுகிறேன். என்னென்னா கருங்காலியில் நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ் பண்ணலாம். ஏன்னா because we know so many mantras, தீட்சைகள் அதெல்லாம் இருக்கனால கருங்காலி மரங்கிறது எல்லாத்துக்கும் அது இருக்கிற இடத்துலையே ஒரு பிரகாசம் இருக்கும். பிரகாசம் மட்டும் இல்லை, அந்த இடத்துல திருஷ்டி வராது, நம்ம உடம்பு நல்லா நல்லாயிருக்கும், பணவரவு நல்லாயிருக்கும், வாழ்க்கையில் நமக்கு என்ன வேணும் இது இல்லை என்று சொல்லாத அளவுக்கு அந்த கருங்காலி பார்த்துக்கிறோம். அந்த காலத்தில் கருங்காலியெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியெல்லாம் வந்து வைத்தியத்துக்கு வச்சுருந்துருக்காங்க. அந்த அளவு கருங்காலிக்கு வந்து அவ்வளோ ஒரு மதிப்பு இருக்குது. அப்படிப்பட்ட கருங்காலி இப்போ வந்து அதை வந்து வெளியே சொல்ல முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறாங்க எல்லாரும். ஏன்னா அந்த மரங்கள் போயிடுமோ அப்படி பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ அந்த மரங்களில் செய்யப்பட்ட ஜாமான் நம்ம ஏற்கனவே நம்ம வச்சுருந்தது இருக்குது. வாங்கிட்டு தான் இருக்காங்க மக்கள். நீங்கள் கருங்காலி மாலை கட்டாயமாக ஏதாவது வச்சுக்கோங்க. ஏன்னா திருஷ்டி வராமல் இருக்கிறதுக்கு karungali bracelet இருக்குது. ஏன்னா karungali bracelet கட்டாயம் வச்சுக்கோங்க. ஒரு பிச்சோடு சேர்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம பிள்ளைங்க கொஞ்சம் இந்த கரு இது என்னுடைய கருங்காலி மாலை ten mm, six mm, eight mm அந்த லெவலில் இருக்குது. எனக்கு கொஞ்சம் பெருசு தான் பிடிக்கும் அப்படிங்கிறனால நான் பெரிய மாலையாக வச்சுருக்கேன். இது என்னுடைய ஜப மாலையும் கூட, புரிஞ்சுதா? கழுத்தில் போகிற மாலை தனியாக வச்சுருக்கேன், ஜப மாலை தனியாக வச்சுருக்கேன். அதை விட ஸ்ரீ யந்திரா, இந்த ஸ்ரீ யந்திரா நீங்கள் என்ன பண்ணணும்னா வச்சுட்டு இதனுடைய சென்டர் இருக்குல்ல, கீழே நமக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் எழுதி வச்சிடணும். சென்டரில் உங்கள் மோதிர விரலை அப்படி வைக்கணும். வச்சுக்கிட்டு ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீம்னு சொல்லிட்டு கொஞ்சம் நூற்றி எட்டு தரம் இல்லை ஐம்பத்தி நாலு தரம் அப்படி சொல்லிட்டு கையை எடுத்துட்டிங்கன்னா கீழே இருக்க காரியங்கள் அப்படியே இருக்கும். அது மாதிரி டெய்லி சொல்லிட்டு வர சொல்லிட்டு வர காரியங்கள் எல்லாம் நடக்கும். இந்த ஸ்ரீ யந்திராக்கு அவ்வளோ மரியாதை இருக்குது. ஏன்னா அது கருங்காலி இல்லை, பவர் பவர். அது மட்டும் இல்லைப்பா, அதை சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த ஆறா கம் அப்படி இருக்குது. அந்த ஆறா ஆறா சூப்பராக இருக்குது கருங்காலிக்கு. அது ஒன்று. அது அடுத்தது நமக்கு என்னென்ன வேணும், பெருமாள் இருக்கார், விநாயகர் இருக்கார், ஆஞ்சநேயர் இருக்காங்க, எல்லாம் எனக்கு எத்தனை என்ன இருக்காங்கன்னு எனக்கு சார் தெரியாது. நீங்கள் கேட்டு வரணும். வாராகி இருக்கிறாப்புல இல்லை, எத்தனை இருக்காங்க என்ன இருப்பாங்கங்கிறது நீங்கள் அங்கே தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும் எனர்ஜினஸில். பட் ஏதாவது ஒன்று கட்டாயமாக வச்சுக்கோங்க. விநாயகராக கிடைக்கிறதா பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. It's very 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 ஒரு ஓம் பங்கு கணபதியே நம்ம சொன்னாலும் போதும் இல்லை.
பக்குன்றாம் நல்ல மனமுண்டாம் மாமலராம் மனோக்குன்றாம் மேனி அடங்காது பொக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையாரும் பாரும் தப்பாமல் சார்வார் தமக்கு. இதை சொன்னால் ரொம்ப அருமையாக நம்ம வாழ்க்கை முடியும் கண்ணா. இது கண்ணால் நான் பார்த்துருக்கேன். எங்கள் அப்பா அவர் விவரம் தெரிஞ்சாலேருந்து அதை சொல்லியிருந்திருக்காரு, புரிஞ்சுதா? நான் விவரம் அதை பார்த்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அதனால் என்ன இனிய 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 என் குழந்தைகள், நீங்கள் எல்லாரும் ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. இருக்கிற வரைக்கும் யாருக்கு முதல்ல கிடைக்குதோ அதை வாங்கி வச்சுக்கோங்க. எனக்கு கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. ஓகே, நீங்கள் எல்லோரும் பிரமாதமாக வர்றீங்க. என்ன மூலமாக இப்போ ஒருத்தங்க நம்மகிட்ட படித்து கண்ணுங்களா, அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டான்னா, நான் என்னம்மா பண்ணேன்னு கேட்டேன். எனக்கு பியூட்டி இது பிடிக்கும். அப்போ பியூட்டிஷியன் ஆகினேன். ஆறு வருஷம் அது நம்ம ஸ்டூடெண்ட் ஆகி அவளுக்கு என்னென்னா உலக லெவலில் வெரி குட் பியூட்டிஷியன் அப்படின்னு சொல்லிட்டு பரிசு வாங்கியிருக்கா நேற்று. எனக்கு ஒரே சந்தோஷம் தாங்கலை. அப்போ நீ தான் என் பியூட்டியை பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னேன். அம்மா உங்கள் ஸ்கின் அனுப்புமா, நான் பார்த்து பெஸ்ட்டாக உனக்கு என்னன்னு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டான். அந்த மாதிரி எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கும். உங்கள் கைக்குள்ளே என்ன இருக்குது சக்தின்னு பார்த்து சக்தி வெளியேறதுக்கு ரேக்கி யூஸ் பண்ணிக்கோங்க. டெய்லி ஒரு சோக்கரையாவது போட மறக்காதீங்க. அதை கூப்பிட்டா தானே வேலை செய்யும் இல்லையா? அது பாட்டு வச்சுருந்தீங்கன்னா வேலை செய்யாது. ஓகே கண்ணுங்களா, I love you all my love sir. Good luck கண்ணுங்களா, பைடா செல்லங்களே.